வணக்கம். தெற்காசியாவையே ஒரு குடையின் கீழ் ஆண்ட மாமன்னன் ராஜேந்திர சோழன் ஆண்ட அரியலூரை நாடாளுமன்ற தொகுதியாக அறிவிக்க வேண்டும். இனி விரிவான செய்திகள். அரியலூர் தற்காலிக பேருந்து நிலையத்தில் உள்ள தனியார் கூட்டரங்கில் வெள்ளிக்கிழமை அரியலூர் நாடாளுமன்ற தொகுதி மீட்பு குழு சார்பில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முக சுந்தரம் தலைமை தாங்கினார். கூட்டத்திற்கு ராமசங்கர் ராவணன், தமிழ்களம் இளவரசன், பி. வேலுமணி, மருங்கூர் கோ. செல்வராசு, தங்கராமலிங்கம், மங்களம் ப. முத்துசாமி, அருங்கால் கணேசன், வடிவேல், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் அருள்ராஜா உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். பின்னர் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பில் அரியலூர் நாடாளுமன்ற மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முகசுந்தரம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தெற்காசிய நாடுகளை ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்த சோழ மாமன்னன் ராஜேந்திர சோழன் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த வரலாற்று சிறப்புமிக்க 1000 ஆண்டுகள் வரலாறு கூறும் தமிழ் மீதும் தமிழ் மண்ணின் மீதும் பற்று கொண்டு மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அரியலூரை நாடாளுமன்ற தொகுதியாக அறிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் இது குறித்து கூறுகையில், அரியலூருக்கு நாடாளுமன்ற தொகுதி அந்தஸ்து ஏன் வேண்டும் என விரிவாக விளக்கினார். தங்க சண்முக சுந்தரம், அகரவரிசையில் தமிழகத்தின் முதல் மாவட்டமாக அறியப்படும் அரியலூரை தெற்காசியாவையே ஆண்ட 1000 ஆண்டுகள் பழமையான வரலாறு கொண்டு சோழ மாமன்னன் ராஜேந்திரன் ஆண்ட மாமன்னரை அரியலூரை நாடாளுமன்ற தொகுதியாக அறிவிக்க வேண்டும். இம்மக்களவை தொகுதியில் மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. அவைகள் அரியலூர், குன்னம், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோயில். அரியலூரின் சிறப்புகள்: பல்லாயிரம் கோடி வருவாயை தரும் தமிழகத்தின் சிமெண்ட் சிட்டி என அழைக்கப்படும் அரியலூர் மூலமாக ஆண்டுக்கு பல ஆயிரம் கோடிகளை தென்னக ரயில்வே துறையின் கீழ் இயங்கும் சரக்கு போக்குவரத்து சிமெண்டை ஏற்றிச் செல்வதற்கு மட்டுமே கொடுக்கிறது. மாநிலத்திலேயே அதிகமாக 2477 நீர்நிலைகளை கொண்டது. அரியலூர் ஜெயங்கொண்டம் தொகுதியில் கங்கை வரை சென்று மாமன்னன் ராசராசன் மகன் ராஜேந்திரனின் வெற்றியின் அடையாளமாக உருவாக்கப்பட்ட மிகச் சிறப்புமிக்க நீர்நிலையான பொன்னேரி எனப்படும் கங்கை கொண்ட சோழபுரம் ஏரி கண்டராதித்த சோழனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக தன் மனைவி செம்பியன் மாதேவி பெயரில் உருவாக்கப்பட்ட செம்பியன் மாதேவி பேரேரி, புள்ளம்பாடி கள்ளக்குடி அருகே உள்ள பளிங்காநத்தம் மானோடை ஏரி, வெங்கனூர் ஆண்டி ஓடை ஏரி, காமராஜர் முதல்வராக இருந்தபோது உருவாக்கப்பட்ட கரையவெட்டி ஏரி, சோழர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட நரதுங்கன் என அழைக்கப்படும் சுக்கிரன் ஏரி உள்ளிட்ட பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் உள்ள பல ஆயிரக்கணக்கான ஏரிகளை கொண்ட அரியலூர் நகரமாக திகழ்கிறது. 3 பெரும் ஆறுகள்: வெள்ளாறு பெரம்பலூரில் உருவாகி 40 கிலோமீட்டர் தூரம் பயணித்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. கொள்ளிடம் ஆறு கரிகால் பெருவளத்தான் காலம் தொட்டே வெள்ள காலங்களில் காவிரி பெருக்கெடுத்து ஓடும்போது எவ்வளவு தண்ணீர் வந்தாலும் கொள்ளிடமாக திருமானூர் டெல்டா பகுதிகளில் ஓடும் ஆறு 6 கிலோமீட்டர் தூரம் அரியலூரில் பயணிக்கிறது. மருதையாறு பெரம்பலூர் மாவட்டம் கீழ்கணவாய் என்னும் ஊரில் உருவாகி அரியலூர் மாவட்டத்தில் 6 கிலோமீட்டர் தூரம் பயணித்து கொள்ளிடம் ஆற்றில் சங்கமிக்கிறது. சர்வதேச அங்கீகாரம் பெற்ற இந்தியாவின் மிகப்பெரிய பறவைகள் சரணாலயம். 2024இல் ராம்சார் சதுப்பு நில காடுகளாக சர்வதேச அங்கீகாரம் பெற்ற 1100 ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்தியாவின் மிகப்பெரிய கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அமையப்பெற்ற தலைநகரம். கோவில்கள் நகரமாகவும் திகழும் அரியலூர். தஞ்சை பெரிய கோவிலை போலவே உருவாக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் சிவாலயம், 1000 ஆண்டுகள் பழமையான திருமழபாடி வைத்தியநாத சுவாமி கோவில், கோவிந்தபுத்தூர் கார்கேடேஸ்வர பசுபதி கோவில், சோழர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட காமரசவல்லி கோவில், வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு இணையான புகழ்பெற்ற புனித வீரமாமுனிவரால் திருமானூர் ஒன்றியத்தில் திருக்காவலூர் எனப்படும் ஏலாக்குறிச்சி கிராமத்தில் உருவாக்கப்பட்ட புனித அடைக்கல அன்னை ஆலயம், கீழப்பழூர் ஆலந்துறையார் கோவில், திருமழபாடி அருகே உள்ள செம்பியக்குடி கிராமத்தில் சோழ பேரரசி செம்பியன்மாதேவி வாழ்ந்த மண்ணில் ஐம்பொன்னாலான சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கண்டராதித்த சோழனால் உருவாக்கப்பட்ட செம்பியன்மாதேவி பேரேரி அருகே செம்பியன்மாதேவி, கண்டராதித்த சோழன் ஆகியோருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள், மண்டபங்கள் என சுற்றுலா தலங்கள் ஏராளமாக உள்ளன. சிறு தானியங்களின் கோட்டை. நிலக்கடலை, எள், சோளம், கம்பு, மிளகாய், மல்லி, கேழ்விறகு, துவரை என பல சிறுதானியங்கள் விளையும் பூமியாக அரியலூர் திகழ்கிறது. அதிகளவில் முக்கிய தொழிலாக விவசாயம், மானாவாரி பயிர்களாக முந்திரி, கம்பு, கேழ்வரகு, சோளம், துவரை, எள், நிலக்கடலை உள்ளிட்ட பயிர்களும், நஞ்சை நிலங்களில் கரும்பு, வாழை, நெல் உள்ளிட்ட பயிர்களும் அதிகளவில் விவசாயம் செய்யப்படுகிறது. தமிழகத்திலேயே பால் உற்பத்தியில் சிறப்பான இடம் பெற்று விளங்குகிறது. பாரம்பரிய வேளாண்மையிலும் பல நூற்றுக்கணக்கான நெல் ரகங்களை இளைஞர்களால் பயிரிட்டும் முன்னோடி மாவட்டமாக திகழ்கிறது. புவியியல் அமைப்பின் மெக்கா எனப்படும் கிரேடியஸ் காலத்தில் அடையாளமான பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் கடலாக இருந்ததன் விளைவாக புவியியல் உயிரி பூங்கா கீழப்பழூரில் அமைக்கப்பட்டுள்ளது. தஞ்சை, திருச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையிலான அரியலூர் தொடர்வண்டி நிலையம் அமைந்துள்ளது. சரக்கு ரயில் மூலம் தென்னக ரயில்வேக்கு பல ஆயிரம் கோடிகளை சிமெண்டை ஏற்றி செல்ல கட்டணமாக கொடுத்து வருகின்றன. சிமெண்ட் ஆலைகள் மத்திய அரசின் பங்கோடு பிரம்மாண்டமாக அதிநவீன வசதிகளுடன் கூடிய அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சோழர்களின் அரண்மனையாக திகழ்ந்த மாளிகை மேடு, அகழ்வாராய்ச்சி பணி, அணைக்கரையில் உள்ள கீழணை, மேலும் சிறப்புகளாக உடையார்பாளையம் ஜமீன் அரண்மனை, மகாத்மா காந்தி அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற நகரம், முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் புத்தக திருவிழா தொடங்கி வைத்த நகரம், அரியலூர் ஜமீன் உள்ளிட்ட பல வரலாற்று ஆவணங்களாக அரியலூர் நகரம் உள்ளது. தமிழகத்தில் உள்ள 35 நாடாளுமன்ற தொகுதிகள் மாவட்டங்களின் பெயர்களில்தான் உள்ளது. இதில் சிதம்பரம் தொகுதி விதிவிலக்காக உள்ளது. அரியலூர் மாவட்டத்தில்தான் நடப்பு நாடாளுமன்ற நிர்வாக தலைநகரமாக விளங்குகிறது.
வேட்பாளர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்வதும் ஓட்டு எண்ணிக்கை நடைபெறுவதும் அரியலூர் நகரமாகவே உள்ளபோது தொகுதி பெயர் மட்டும் சம்பந்தமே இல்லாமல் சிதம்பரம் என பெயர் அறிவிக்கப்பட்டது என்பது முற்றிலும் முரணாக உள்ளது என மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளிக்கப்பட்டது. அரியலூர் நாடாளுமன்ற தொகுதியாக அறிவிக்கப்படும் போது மக்களுக்கான பல நன்மைகள் கிடைக்கும். பொதுமக்கள் தங்கள் குறைகளை எடுத்து சொல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை எளிதில் தொடர்பு கொள்ள அனைத்து ஊர்களில் இருந்தும் ரயில் மற்றும் பேருந்து போக்குவரத்து என ஏதோ ஒரு வகையில் வந்து செல்ல வசதியாக இருக்கும். நிர்வாக தலைநகரத்தில் இருக்கும்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கவனம் முழுக்க தொகுதி வளர்ச்சி குறித்து எளிதாக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு எளிதில் தீர்வு காண இயலும். இந்த ஊடக சந்திப்பின் முக்கிய நோக்கம் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மீதும் தமிழ் மண்ணின் மீதும் பற்று கொண்டு போட்டியிடும் வேட்பாளர்கள் அரியலூரை நாடாளுமன்ற தொகுதியாக அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை உணர்ந்து செயலாற்ற வேண்டும். தமிழக தலைமை தேர்தல் ஆணையமும் இது குறித்து மேல் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதே முக்கிய நோக்கமாக இந்த ஊடக சந்திப்பு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார் அரியலூர் நாடாளுமன்ற தொகுதி மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முகசுந்தரம். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.